கோவை விமான நிலையம் முன்புள்ள தேசிய கொடி கம்ப கண்ணாடி கூண்டின் மீது மோதி கார் உடைந்து விழுந்த கண்ணாடி கூண்டு சுற்றி மத்திய தொழில் பாதுகாப்பு படை வீரர்கள். கோவை விமான நிலையம் முன்பு நூறு மீட்டர் உயரத்திற்கு தேசிய கொடி உள்ளது. அந்த கொடி கம்பத்தை சுற்றிலும் நான்கு படமும் கண்ணாடி கூண்டு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அந்த வழியாக வந்த சொகுசு கார் ஒன்று திடீரென பின்னோக்கி இயங்கியது. அப்போது அந்த கண்ணாடி கூண்டின் மீது மோதி கண்ணாடிக்குள் சுக்கு நூறாக நொறுங்கி கீழே விழுந்தது. அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த மத்திய தொழில் பாதுகாப்பு படை வீரர்கள் சென்று அந்த காரை நிறுத்தி சோதனையில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து பீளமேடு காவல் நிலைய போலீசாரும் சம்பவ இடத்திற்கு வந்து காரில் வந்த நபரிடம் விசாரணை நடத்தினர். அதில் அவர் கோவை விளாங்குறிச்சி பகுதியைச் சேர்ந்த ராமமூர்த்தி முன்னாள் ஓய்வு பெற்ற ஐ எஃப் எஸ் அதிகாரி என்பதும் இவரது மனைவியை அழைத்து செல்வதற்காக கோவை விமான நிலையம் வந்ததும் தெரிய வந்தது. மேலும் வாகனத்தை பார்க்கிங் செய்வதற்காக ரிவேஸ் கியரின் பின்னோக்கி இயக்கிய போது எதிர்பாராத விதமாக தேசிய கொடி கம்பம் அமைக்கப்பட்டிருந்த கண்ணாடி கூண்டின் மீது மோதியது தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து அவரது தகவல்கள் அனைத்தையும் போலீசார் பெற்றுக் கொண்டனர். அதனைத் தொடர்ந்து மத்திய தொழில் பாதுகாப்பு படை வீரர்கள் அவரை கோவை விமான நிலையம் இயக்குநரிடம் இது சம்பந்தமாக பேசி சுகமமான முடிவெடுக்கும்படி கேட்டுக்கொண்டு அங்கிருந்து மீண்டும் தங்களது பணியை மேற்கொள்ள சென்றனர். விமான நிலையம் முன்புள்ள தேசிய கொடி கம்பம் அமைக்கப்பட்டிருந்த கண்ணாடி கூண்டின் மீது கார் மோதி விபத்து ஏற்படுத்தியது கோவை விமான நிலையத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.